பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி இந்த மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ண போகிறோம். ரோஸ்மேரி எசன்ஸ் ஆயில் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் டென் ட்ராப்ஸ் போட்டுக்கலாம். அலோவேரா ஜெல் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு டென் டேஸ்க்கு வர மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பாட்டிலில் இது ஊற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே எடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டே எடுத்து பாருங்கள், ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி போய் இருக்கு பாருங்கள். நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து லைட்டாக ஃபிங்கர் வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணலாம். நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா ஃபேஸில் உள்ள வந்து டெட் செல்ஸ் ரிமூவ் பண்ணும். மைல்டாக பண்ணுங்கள், ரொம்ப கெட்டிமாலாம் பண்ணாதீங்க, மைல்டாக பண்ணுங்கள். நோஸ் மேலே பிளாக் ஹெட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணும். நம்மளுக்கு எங்கெல்லாம் அந்த பிம்பிள்ஸோட பிளாக் டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் லைட்டாக ஃபிங்கர் வச்சு ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அந்த பிளாக்னஸ் வந்து கம்மி பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அனலுக்கே நம்ம கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் போட்டுகிட்டே இருந்தோம்னாக்கா நம்ம ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிறகு பாருங்கள், செம்ம லுக்காக இருக்கும் பாருங்கள்.
ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சம்மருக்கு செமையான பேக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you friends, bye.